உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த உலகெங்கிலும் இருக்கக்கூடிய கடகராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது தமிழர் திருநாளாம் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கட்டும் என்பார்களே, இந்த அஷ்டம சனி விலகிய பிறகு உங்களுக்கு சில வழிகளை எடுத்து முன்மொழிவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், தெரிந்தோ தெரியாமலோ இடம் கொடுக்காதீர்கள் அன்பிற்கு என்றேன். அதை பார்த்து மா மாத்திக்கிறோன்னு ஒரு சிலர், பலர் என்னால் முடியவில்லை அப்படியெல்லாம் சொல்லும்போது ரெண்டு செஷன் கேள்வி பதில் நிகழ்ச்சி கூட போட்டிருந்ததில் உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு உண்டான பதில், அதிலும் வந்து சமாதானம் அடையாத நான் இன்று உங்களை வழிநடத்துவதற்கு ஒரு புதிய வழித்தடத்தை, என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது அட்லீஸ்ட் இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த வருஷத்துல டைரி வாங்கி எழுதுங்கள். டைரியில நான் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டா. கடகம் யாரால் உபதேசம்? சார், உபதேசம் என்றால் என்ன? ஒரு சிலர் ஊருக்கு தான் உபதேசம். நீங்களே உபதேசம் பண்ணுவீங்க, நல்லா பண்ணுவீங்க. எப்படின்னா நீங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்க, அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? ஆக உங்களுக்கு ஏன் உபதேசம்? அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, சென்னையிலிருந்து ஒரு காவல்துறையில் இருக்கிறவர், இந்த கடகராசி கோபத்தை பத்தி சொன்னீங்க இல்லையா, செல்போன் போட்டு உடைச்ச கதை, நானே நாலு போன் இது வரைக்கும் உடைச்சிருக்கேன்னு. அந்த ஷார்ட் டெம்பர், அந்த வேகம், அந்த உணர்ச்சி வசப்படுதல் நல்லா பாருங்க. ஜோதிடம் உண்மையா பொய்யானா கடகராசிக்காரங்களுடைய குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், லக்கணமா இருக்கட்டும் ராசியா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு ஆகுது அவரு. அந்த ஐம்பது வயசு ஒரு கார் ஓட்டுறதை பார்த்தா இருபத்தஞ்சு வயசு பையனாட்டம் ஓட்டுறாரு. அவருடைய மகன் மகர ராசி, அவன் அப்படியே மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கான். இவர் ஓட்டம் நடையுமா போயிட்டு இருக்காரு. இவருடைய நடையை வந்து அவ்வளவு வேகம். இந்த வேகமா செயல்படக்கூடிய உங்களை யார் உபதேசம் செய்யறது? யாருடைய உபதேசம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்? யார் சொல்றதை நீங்க கேட்கலாம்? யார் உங்களுக்கு அழகா ஒரு கைட் பண்ணி ஒரு நல்ல புதிய பாதையை காட்டுவார்கள் என்றால் அது ஒரே ஒருவர் தான். அவர்தான் குரு. அந்த குரு என்பவர் நீங்கள் இது கடக ராசி அல்லது கடக லக்கணத்திற்கு இந்த மீன ராசிக்காரரால் உபதேசம். இந்த உபதேசம் தான் உங்களுக்கு உபதேசம். மீனம், மீனத்துக்கிட்ட வந்து ஒரு தனக்குத்தானே சில முடிவுகள் எடுக்க குழப்பிக்கொள்ளும். ஆனால் அடுத்தவங்களுக்கு ஆசானாக ஆசிரியராக பாடம் நடத்த துவங்கிவிட்டால் கண்டிப்பாக அதுவும் நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஜோனல், நீர் மண்டலம், நீர் மண்டலம். ஆக உங்களுக்கு நீங்களே வசியம். அப்போ மே மீனம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அந்த கடக ராசிக்காரர்களுடைய குணங்களை உயர்த்தும், செயல்களை சிறப்பாக்கும். அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரர்களுடைய ஆலோசனைகள் உங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றும் மிக சிறப்பானதாக இருக்கும். அதனால உபதேசம் என்று கடகம் யாரால் உபதேசம் பெறணும்? மீனராசி மனைவியோ கணவனோ சோதிடரோ டாக்டரோ நண்பர்களோ யாராக இருந்தாலும், குழந்தைகளோ அப்பாவோ அம்மாவோ அவங்க பேச்சு கேளுங்க. இதென்ன லாஜிக்? எங்க அம்மா வந்து மீனராசிங்க சொல்லுவாங்க, நான் ஆனால் காதில் வாங்கினதே இல்லை. உங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். எங்க அம்மா சொல்றது எனக்கு கரெக்டாக நடக்குதுங்கன்னு சொல்றீங்களா இல்லையான்னு பாருங்க. நீங்க ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்காத வரைக்கும் அதில் நாட்டம் இருக்காது. இன்னையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதான் தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது. ஏன்னா ஏற்கனவே அஷ்டம சனியில தசாபுத்தி கெட்டவர்கள் கண்டிப்பாக பாதிப்பில் விழுந்து அதனால் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்து இப்போ நீங்கள் கரெக்டாக உபதேசத்துக்கு எனக்கு தெரிஞ்சு வந்தார், பெயர் சொல்லக்கூடாது, ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்து என்னை வந்து பார்த்துட்டு, ஏன் ராசி மீனம், இங்கே வந்து பார்த்து மிக அற்புதமான உபதேசங்கள்லாம் அவருக்கு சொல்லி அனுப்பிவிட்டேன். கரெக்டாக என்ன ஆகும், அந்த அந்த சொன்ன விதம் அவருக்கு பிடிச்சது. இனிமேல் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன், மாற்றிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறத விட என்னை விட இனிமேல் மாற்றிக்கிறேன். அது மாதிரி அந்த மீன ராசிக்காரர்கள் ஆசானாகவும் மனைவியாகவும் வந்தால் மிக நல்லது. சரிங்க சார், வேற இந்த உபதேசம் தவிர வேற எதெல்லாம் அதுல இருக்கு? அவேர்னஸ் நிறைய இருக்கு. ஒரு எட்டு எட்டு காரகத்துவம் ஒரு சிம்பிள் சிம்பிளா சொல்றேன், அப்புறம் விரிவா உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது நிறைய பார்ப்போம். சரி, இதுல பார்ட்னர், அதாவது பங்குதாரர், பங்கு, பார்ட்னர்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப், திருமணம், கல்யாணம், காதல் ஆக அதனால் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், மேன்மை, சரியான கைட்லைன் இல்லை கைட் கிடைக்குதுன்னா அது மகரம். செல்போனை உடைச்சியா? ஆமாம் உடைச்சேன். எதுக்குடா உடைச்ச? அதனால என்ன பெனிஃபிட்டு? அதனால ஏன் உனக்கு என்ன வருது? வா, எதா இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணு. செல்போனை தூக்கி உடைக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஷேர் பண்ணினா நான் உனக்கு நிறைய ஐடியா கொடுக்குறேன். நான் ஒரு கிங் மேக்கர். நான் வந்து உனக்கு, நான் நல்லா இருக்கேனா இல்லையோ, என்னை பொறுத்த வரைக்கும் நான் தியாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் வந்து உனக்கு உனக்கு கைட் பண்ணாமல் விட மாட்டேன்னு சொல்ல போகிறது யாரு? மகரம். இந்த மகரமும் அந்த கடகமும் ஒரு ஈர்ப்பு விசை, ஒரு உந்து விசை அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கு. கடகம் மகரம் லக்கணமா இருக்கட்டும் ராசியா இருக்கட்டும் அவங்கள யூஸ் பண்ணீங்க. நீங்க தான் கடக லக்கணம் கடக ராசி, அல்லது ஏன்னா ஏதோ ஒரு ராசி லக்கணம் கடகம்.
அல்லது கடகராசி ஏதோ ஒரு லக்கணம், ஏதோ இருந்தாலும் சரி, இவங்க தான் உங்களுக்கு நல்ல உற்ற தோழன், புரிஞ்சுக்கோங்க. ரைட். அடுத்தது யாரால் உங்களுக்கு வந்து உபதேசம் மேன்மை, இவங்களோட அந்த இவங்க வந்து ஒரு அதிர்ஷ்டக்காரங்க. மீனம் இவங்களுக்கு அதிர்ஷ்டம், நம்ம எல்லாருக்கும் சொல்ல போறதில்லை. இவர் தொட்டு கொடுத்தார் ஒரு வித்தையை மீனராசிக்காரரு, அதனால அவருக்கு அதிர்ஷ்டம். மனைவி தொட்டு தாலி கட்டுறீங்க, மனைவி வந்து கடக மீனம், கல்யாணம் ஆனதுல இருந்தே யோகம். குழந்தை பிறக்குது மீனத்துல, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நான் சாதாரண வண்டியில போயிட்டு இருந்தேன், கார் வாங்கினேன் சார். இதான் இது உபதேசத்தோட இல்லாம இதுல மேன்மை அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கணும். ரைட். அடுத்தது இந்த லாபம். கடகம் லக்கணமோ ராசியோ உங்களுக்கு சந்திரன்கிறது ஆட்சி பெற்றிருக்கும். நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகள். அப்ப யார் கூட ஷேர் பண்ணி பிஸ்னஸ்லாம் பண்ணால் நமக்கு லாபம், யார் கூட வரவு செலவு வச்சுக்கிட்டோம்னா லாபம், யாருடைய தொடர்பு லாபம்னா ரிஷபம். ஏன்னா சுக்கிரன் பிளஸ் சந்திரன், அது போக உங்க சந்திரன் இங்கே தான் உச்சமாகும். இவங்களால தான் இவங்களுக்கு சரியா நல்ல பெனிஃபிட். ரைட். நம்ம ரொம்ப பரபரப்பாக வாழ்ந்துக்கிட்டு நம்ம ராசி வந்து நீராக இருக்கிறது கடகம். ஆக எல்லாமே நம்ம நினைக்கிறோம் மின்னல் வேகத்தில் வேக வேகமாக வேக வேகமாக சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில் ஒரு சிந்தனை, ஒரு பிஸ்னஸ் ஐடியா, மத்தியானம் ஒரு பிஸ்னஸ் ஐடியா, சாயந்தரம் இல்லை இதை மாற்றி போடலாம், அடுத்தது நைட் ஆச்சுனாக்கா இல்லை நாளைக்கு பொழுது விடிஞ்சு பார்ப்போம் அப்படின்னு அப்படியே மின்னல் வேகத்தில் மாறி மாறிட்டு இருக்கக்கூடியவரை டேய் நிறுத்து, வெட்டொன்னு துண்டுரெண்டு, டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடின்னு சொல்றேன் இல்லையா, அந்த மாதிரி இது ஒன்றை செய், நன்றாக செய், சிறப்பாக வருவாய் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆள் வேணும் இல்லையா? அவரு தாங்க மேசம். இந்த மேச ராசி காரியம், மேசம்னா காரியக்காரர், காரியக்காரர் காரியக்காரன்னு சொல்றீங்களா, அது யாரு? நீங்க காரியக்காரர் இல்லை, உங்களுக்கு காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சு கொடுக்கக்கூடிய ராசி அல்லது லக்கணம் கடகத்துக்கு. இன்னைக்கு நல்லா அந்த ரகசியங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வருங்கால சந்ததிகள் இதை நல்லா அந்த வீடியோவை வாட்ச் பண்ணி அவங்களோட பழைய பழகி பாருங்க. லிட்டில் பிட் கான்ட்ராவர்ஸ்லாம் வரும், இல்லாததே இல்லை. ஜோதிடத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. வரும்பொழுது உங்களுடைய ராசி மூணு நட்சத்திரத்தில் இருக்கு, நான் எதிர்ப்பு ஆப்போசிட் சொன்னேன் இல்லையா, அவங்களது மூணு நட்சத்திரம் இருக்கு, அதுல உள்ள பிரச்சனைகளாக இருக்கலாம். அதை நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்றேன், சரிங்களா?
ரைட். அடுத்தது, நாம் ஒரு ஒரு விஷயங்களை எப்பொழுதுமே உங்களுக்கு ட்ரீம், கனவு காண்றீங்க, கற்பனை செய்கிறீங்க, ஆக காதல் வயப்படுறீங்க. அதுக்கு யார் சரியான ஒரு நபர், ஒரு பார்ட்னர் அப்படின்னா விருச்சிகம். காதல், காதல்னா லவ் லவ் மட்டும் எடுத்துக்காதீங்க, விருப்பம், உங்க உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல், உங்களுடைய கனவுகளை மெய்ப்பிக்க ஐடியாக்கள் கொடுக்கறது, உபதேசம் செய்யறது, ஆலோசனை செய்யறது. ஒன்பது அஞ்சும் உபதேசம் இல்லையா? அப்ப அஞ்சாவது ராசியினுடைய ஆலோசனையும் உங்களுக்கு நல்ல பயனுள்ள கருத்துக்களாக இருக்கும் இல்லையா? உங்களுடைய வேகம் அப்படிங்கிறது நீர் மாதிரி நிலையற்று மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கும். காரியக்காரர் மேசம் என்ன செய்யறாரு? ஒரே அடியை அடிச்சு இது இப்படிதான், இதை மட்டும் சக்சஸ் பண்ணிட்டு அடுத்தது அதை செய், அது மட்டும் அவர் செய்வார். ஆனா விருச்சிக ராசிக்காரர் மட்டும்தான் நீங்க போற வேகத்தை ஆழமா நான் சிந்திக்கிறேன், ஆழமான ராசி, உனக்கு சந்திரன் ஆட்சி, அதனால நீ வந்து வேக வேகமா கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்க, எனக்கு சந்திரன் நீசம். இந்த பேனா அப்படின்னா இந்த பெண் எங்கிருந்து வந்தது, எங்க உற்பத்தி ஆச்சு, என்ன இதனுடைய பயோடேட்டா என்ன, எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் அப்ரூவல் கொடுப்பேன். யார் சொல்றா? விருச்சிகம். அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, சிங்கப்பூர்ல படிச்சு இன்னொருத்தர் அவர் வேலை பார்க்குற இடத்துல முத்துகிருஷ்ணனா, ஆமா, ஒரு வேலையை பண்ணி கொடுக்குறோம், இதை எடுத்துட்டு போய் அங்கே கொடுத்துட்டு வான்னு சொன்னா நீ நடந்து போனா இவ்வளோ நேரம், பைக்கில் போனால் இவ்வளோ நேரம், நான் சொன்ன ரூட்ல போனால் இவ்வளோ நேரம், அந்த டைம் முடிஞ்சு போச்சுன்னா மறுபடியும் ஃபோன் அடிச்சிருக்காரு, எங்கே வந்துட்டு இருக்க, சொன்ன வழியில போனியா, இல்லைங்க. ஆ, அந்த அளவுக்கு ஃபிங்கர் டிப்ஸில் ஒரு விஷயங்களை உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் விருச்சிகம். இவங்கெல்லாம் உங்களுக்கு கிடைச்சா வரப்பிரசாதம் இல்லையா? கடகராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வேகம் எவ்வளவு வேகம், அதில் பார்த்தீங்கன்னா இடம் கொடுக்காதீர் அன்பிற்குங்கிற அந்த வீடியோவில் போட்டு நீங்கள் இந்த இந்த வீடியோவை எடுக்க தோணுனதே நீங்கள் தான். என்ன சார் பண்ணுறது, நாங்கள் ஆண்டவன் வந்து எங்களுக்கு உங்களை ஏமாறுறதுக்குன்னே எங்களுக்கு அந்த அமைப்பு கொடுத்துருக்கு, நன்றி. ஒருத்தர் போடுறாரு, ஒருத்தர் கொடுத்தாச்சு சார், நீ கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்தாரு, இப்படியெல்லாம் இருந்தால் என்ன பண்ணுறது? ரைட். இதெல்லாம் சரி செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர். இவங்களே ஒரு மனைவி, கணவன், குழந்தைகள், தாய், தகப்பனாக இருந்தால் கடகத்திற்கு எப்போதுமே வெற்றி நிச்சயம்தான். சரிங்களா? ரைட். அடுத்தது கடகம் மிக அழகாக அற்புதமாக இந்த கடகம் ராசி வந்துட்டு ட்ரெஸ் பண்ணணும், நல்லா வந்து ட்ரிம்மாக இருக்கணும், யங்காக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிற்கும். இதுக்கெல்லாம் வந்துட்டு எந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கோடு, எந்த மாதிரி நம்முடைய கார், வீடு, வாகனம், நம்மளுடைய ஸ்டேட்டஸ் இதெல்லாம் உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் வேண்டாமா? மீனராசிக்கார் அதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டார். நான்லாம் நீ இந்த கார் வாங்க அந்த கார் வாங்கினா வாழ்க்கையில உனக்கு உபதேசம் எப்படி இருப்ப, அதோட நான் வெளில வந்துடுவேன். சரிங்களா? விருச்சிக ராசி அதெல்லாம் விரும்பாது அந்த அளவுக்குலாம் போயிட்டு நீ இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லும். ஆனா ஒரு துலாம் ராசி அழகா உங்களை வடிவமைக்கும். இவர் தான் ஒரு ஆர்கிடெக்ட். உங்களுக்கு ஸ்டேட்டஸ், உங்களோட ஸ்டேட்டஸை இவர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுப்பார் துலாம். புரியுதுங்களா? ஆக உங்களுடைய காரியம் மாற்றக்கூடியவர் யாருனால லாபம், யாருனால் உபதேசம், யாருனால் நட்பை ஷேர் செஞ்சுக்கிறது, யார் உங்களுக்கு வந்து உங்களுடைய சிந்தனைகளை நடைமுறைப்படுத்துவது, யார் உங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து உயர்த்துவதற்கும் உங்களுக்கு பிடித்தமான ஒரு பொருளுக்கு வாங்குறதுக்கு ஆலோசனை கொடுப்பதும், யாருடைய முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறன்னு பார்த்தீங்கன்னா முயற்சி. கன்னி இவர் வந்துங்க கடகத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாட் ஆஃப் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். பட் வேக வேகமாக வேக வேகமாக சந்திரன் மூவ் ஆகிறதுனால அப்பப்போ ஏதாவது நஷ்டங்களை கடந்த டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸில் உங்களுக்கு லாஸ் எல்லாம் வரும்பொழுது நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு வயா மீடியா வேணும் இல்லையா? அந்த வயா மீடியா யார் மூலமாக போகிறது, யார் மூலமாக நம்ம தூது அனுப்புறது? பொதுவாகவே தூதருடைய காரகத்துவம், தூதருக்கு உண்டான பிளானட் எது? புதன். அந்த தூதர் தான் உங்கள் லைஃப்பில் உங்களை கொண்டு போய் அடுத்த இடத்துக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அவர் மாடாய் உழைப்பார். அவர் தான் கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரரு உங்களை கண்டிப்பாக நன்கு உழைக்க, உங்களை உயர்த்துவதற்கு பெரு அரும்பாடு பெரும்பாடு படக்கூடியவர். ரைட். அடுத்தது சத்துருக்கள். உங்களுக்கு சத்துருக்கள் வந்து வர்றாங்க. அந்த சத்துருக்களை சமாளிப்பது எப்படி? ராசியோ லக்கணமோ தனுசாக இருக்கணும். அவங்கள்ட்ட ஐடியா கேளுங்க. இப்போ நான் வந்து தனுசு லக்கணம் உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஜாதகம் பார்க்குறேன் உங்கள் ராசிக்கு. அப்போ உங்களுடைய கடன், நோய், எதிரிகள் இவங்க எல்லாரையும் எல்லாரையும் நான் வந்து இந்த அஷ்டம சனியில் ஃபேஸ் பண்ணிட்டேன். இதை நான் அதுக்கப்புறம் எப்படி இதை கொண்டு போகணுங்கும்பொழுது அந்த ஆறாம் இப்போ ஃபைனான்சியல் அட்வைசர்னு இருக்காங்க இல்லையா, உங்களுடைய இன்கம் எவ்வளவு, அதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோலாம் வந்து எப்படி நீங்கள் டியூ கட்டணும், எப்படி மிச்சம் பண்ணணும்னு ஃபைனான்ஸ் அட்வைசரே இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு கடகராசி இஎஸ்ல இருக்கார், பேர் சொல்ல மாட்டேன். போன வாரம் போன மாதம் ஒரு வீடியோ போட்டு கொடுத்தேன்.
ஆக அந்த ஃபைனான்ஸ் அட்வைசர் அப்படிங்கிறவங்க அவரோட வேலை என்னன்னா, உங்களுக்கு எப்படி இந்த இன்சூரன்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் இந்த கடனை வாங்குறது, அடைக்கிறது. இந்த தனுசு லக்னமும் ராசியாக இருக்கக்கூடியவர்கள் மிக அற்புதமாக அழகாக உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். என்ன நேயர்களே, அதே மாதிரி வரவு செலவுகள் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய், இந்த சூரியன் சிம்ம ராசிக்காரங்கள்ட்ட ஃபைனான்ஸ் அட்வைசரையும் இவங்க ரிஷப சாரி தனுசு ராசிக்கிட்டையும் சிம்ம ராசிக்கிட்டையும் ஃபைனான்ஸ் அட்வைஸை கேட்டுக்குங்க. என்ன நீங்கள் அவசரப்பட்டு செலவு பண்ணுவீங்க. அடுத்தது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர் கும்பம், உங்களுக்கு எட்டுக்குடையவர் அவர். உங்களுடைய வேகத்துக்கு இவர்கிட்ட மேட்ச் ஆகாது. இவர் ரொம்ப நல்ல மனுஷன் கும்பம். அவர் வேற, அவருடைய ஃபண்டமெண்டல் அவர் வழி நடத்துறதே வேற, அது உங்களுக்கு மேட்ச் ஆகாது. அதே மாதிரி இவர் நல்ல செல செலவாளி மிதுனம், உங்களுடைய கடக லக்கணத்துக்கு மிதுனம். அதனால இவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரவு செலவுல கவனமாக இருந்தீங்கனாலே போதும். செலவாளியும் அவர் மிதுன ராசிக்காரரு. அதே மாதிரி இவர் ரொம்ப சிக்கனமான ஆள், அதனால உங்களுக்கு மேட்ச் ஆகாது. எதா இருந்தாலும் ரொம்ப யோசிச்சு செய்வார். சரிங்களா? நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் பகிருங்கள். புதிதாக வந்த நேயர்கள்லாம் எனக்கு பிடிஎஃப் பழைய வீடியோலாம் வேணும்னா பிளேலிஸ்ட் அனுப்பி விட்றேன். என்னுடைய செல்போன் நம்பருக்கு இதில் ஒரு வா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Nine eight four double two zero eight six double five. கடகராசியை பற்றி ஒரு முப்பது நாற்பது வீடியோஸ் இருக்கும், கடக லக்கணமும் ராசியும் சேர்ந்து. ஆக நீங்கள் என்ன லக்கணமோ அதையும் எனக்கு போடுங்க. கண்டிப்பாக பார்த்த உடனே அனுப்பி விடுறேன். பார்த்து பயனடையுங்கள். இது மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா தை பிறந்தால் ஏன் வழி பிறக்காது? முயற்சி செய்வோம், மாற்றுவோம். மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. நிறைய உங்களுடைய கமெண்ட்ஸில் எங்களால் மாற்றிக்க முடியலன்னு சொன்னீங்க. மாற்றிக்கலாம் வேண்டாம், இதை ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.